ஒரு சகோதரர் வாட்ஸ்அப்ல வந்து என்னிடத்துல கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் தான். இதை குறித்து பரவலாக நான் பல வீடியோக்கள்ல கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில விளக்கங்களை நிறைய கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் மேலதிகமான விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை தெளிவுபடுத்தும் என்பதை நான் நம்புறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நேரடியா நம்ம கண் கூட பல சபைகள்ல பார்த்தீங்கன்னா அவங்க இந்த அபிஷேகம் பெறுகிறோம் என்று சொல்லி கீழே உருண்டு பெறல்றதையோ அல்லது தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்லுகிற விஷயத்தையோ பரவலா பார்க்கிறோம். இதெல்லாம் பிரதர் உண்மையா? உண்மையிலேயே அபிஷேகம் பெற்றோம்னா இந்த மாதிரி நம்ம உருண்டு பிறண்டு அலக்களிக்கப்பட்டு இந்த மாதிரி ஏதாவது இருக்குதா? பைபிள் அடிப்படையில் இதெல்லாம் சரியா அப்படின்னு ஒரு சகோதரர் கேள்வி கேட்கிறார். அவரும் பெண்டிகாஸ் திருச்சபையில இருக்கிற ஒரு சகோதரர் தான். ஸோ அவருக்குள்ள இது ஒரு டவுட் இருக்குது. எப்பவுமே நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் சந்தேகம் வருவது நல்லது. சந்தேக பார்வையோட நம்ம சில விஷயங்களை பார்க்கணும். ஏன் அப்படின்னா எல்லாமே தேவனால் அனுமதிக்கப்பட்டதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சில விஷயங்கள் சத்துருவால் விதைக்கப்பட்ட சில விஷயங்களும் சபைக்குள்ள இருக்கும். அதனால எப்பவுமே நம்ம செய்யற ஒரு செயல்பாடோ அல்லது நம்ம நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு நம்பிக்கையோ அல்லது ஒரு வசனத்தை நம்ம இப்படி விளக்கமா வச்சிருப்போம், இப்படி விளக்கம் இருக்குமோ அப்படின்னு வச்சிருப்போம். இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பகுப்பாய்வு செய்யணும். உண்மையாகவே இது கரெக்ட் தானா நம்ம சிந்திக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு தேவனுடைய பிள்ளை சரியான ஆய்வோடு கூட இருக்கணும். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ள வேண்டும் என்றே நமக்கு வேதம் கற்பிக்கிறது. அதனால சோதிச்சு பார்க்கறது குறிச்சோ நீங்க வந்து அதுல சங்கோச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையே சொல்லுகிறது, நாம் சோதித்து பார்க்கணும்னு சொல்லுது. சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்க அப்படின்னு தான் வேதம் நமக்கு கற்பிக்குது. சரி, இந்த பாயிண்ட்ல இப்ப நம்ம இதை எப்படி பார்க்கறது? உண்மையிலேயே நம்ம கண் கூட பார்க்கிறோம். பல பேர் உருள்றதையோ பெறல்றதையோ அந்நிய பாஷைங்கிறத சில விஷயங்களை மாறி சில வார்த்தைகளை சொல்லி அவங்க பேசுகிற நிகழ்வுகளையோ சிலர் தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்லுகிற நிகழ்வுகளையோ பார்க்கிறோம். இது உண்மையா பொய்யா? நல்லா கவனிங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்ல சில உண்மைகளும் கலந்திருக்குது, சில பொய்களும் கலந்திருக்குது. நீங்க இப்ப ஆவி பிடிச்சவங்கன்னு சொல்லுவோம்ல, ஒருத்தனுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சபைகள் எல்லாம் பண்ணுவாங்க. இதுலயுமே ரெண்டு கேட்டகரி இருக்குது. உண்மையவே அசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ள பூந்து அவனை அலக்களிக்கிற விஷயமும் இருக்குது. மன ரீதியாக தாக்கப்பட்டு சிலவங்களாம் பாத்தீங்கன்னா, சிலவங்க சைக்காலஜிக்கலா ஏதோ நரம்பு பாதிப்பினால என்ன செய்வாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. ஸோ உடல் ரீதியாக நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி செயல்படுகிறவங்களும் இருக்கிறாங்க. அசுத்த ஆவியினுடைய அட்டாக்னால அப்படி உருண்டு பெறறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து பகுத்து பார்க்கக்கூடிய ஒரு நாலேஜ் இருக்கணும். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் சோதித்தறிகிறான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப சபைகள்ல உருண்டு பெறல்ற இந்த பழக்கம் வேதாகமத்துல எங்கேயாவது இருக்குதாங்கிறத நீங்க உற்று நோக்கணும். நீங்க பைபிள்ல ஆதியாகமம் முதற்கொண்டு எடுங்க, ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஆவியானவர் தெய்வம் ஒரு மனிதனுக்குள்ள இறங்கும் போது அவன் சரீர ரீதியாக ஏதாவது உருண்டு பிறண்டு ஏதாவது காரியம் செய்வானான்னு நீங்க அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா பைபிள்ல எங்கேயுமே அப்படி இல்லை.
சிம்சோன் மேல ஆவியானவர் இறங்கும் போது சிம்சோன் உருண்டெல்லாம் பெறல. ஒரு வல்லமை அவருக்கு கிடைக்குது. சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை போல கிழிச்சு போடுறாரு. யாராலும் தூக்க முடியாது. ஒரு 50 பேர் சேர்ந்துனாலும் தூக்க முடியாத ஒரு கோட்டை சுவரை அப்படியே பிடுங்கி அப்படி தோல்ல தூக்கி போட்டு வர்றாரு. பெரிய ஸ்ட்ராங்கான ரோப் கயிறுகள், அது நீங்க 100 பேர் சேர்ந்து தொங்குனாலும் அதை யாரும் அக்க முடியாது. ஆனா தேவனுடைய வல்லமையில ஆவியானவர் உள்ள இறங்கணும்னு அந்த கயிறை சின்ன சணல் நூல் போல அத்து எரிஞ்சுக்கிட்டு வர்றாரு சிம்சோன். அப்ப நல்லா கவனிங்க, சிம்சோன் ஆவியானவர் அவருக்குள்ள இறங்கும் போது அவர் என்னமோ அக்ரஸிவா உருள்றதோ பிறல்றதோ தன்னால தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு நிகழ்வையும் நீங்க வேதாகமத்துல பார்க்க முடியாது. எல்லாருமே நீங்க பைபிள்ல இருக்கிற எல்லா பேர்லையும் பாருங்களேன், அவங்களுக்குள்ள ஆவியானவர் இறங்கும் பொழுது அவங்க அந்த மாதிரி எல்லாம் உருண்டு பிறண்டு அக்ரெசிவ் ஆனாங்கன்னு பார்க்க முடியாது. மாறாக அசுத்தாவி ஒரு மனிதனுக்குள்ள போகும்போதுதான் இந்த மாதிரி உருளை வைக்கும், பெரள வைக்கும், சேலை போறது தெரியாம, ட்ரெஸ் போறது தெரியாம ஒரு மாதிரி அக்ரெசிவா பண்ணது பார்த்தீங்கன்னா அசுத்தாவி தான் செய்யும். இல்ல இயேசு கிறிஸ்துவ கிட்ட ஒரு அசுத்தாவி பிடித்த ஒரு பையனை கொண்டு வரும்போது அவன் இப்படிதான் தீலையும் நெருப்புலையும் தள்ளி நொரதள்ள வைக்கும், உருண்டு பெரள வைக்கும். இப்படி எல்லாம் செய்ய என்னன்னா அசுத்தாவியினுடைய கிரியை தான் செய்யும். கல்லறையில உட்கார்ந்துருக்கிற லேகியோன் மனுஷன் அப்படிதான் செஞ்சான். தன்னைத்தானே கீறி கொண்டு உருண்டு பிறண்டு அடுத்தவங்களையும் காயப்படுத்தி இப்படி செய்யற செயலெல்லாம் அசுத்தாவி மட்டும்தான் செய்யுமே ஒழிய கடவுளுடைய பரிசுத்தாவியானவர் இப்படிப்பட்ட செயல்பாட்டை செய்யவே மாட்டார். இப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் கொடுக்கப்பட்டதுன்னு வாசிக்கிறோம். அப்படி நிறையப்பட்டு இருந்தார். அவர் எங்கேயாவது இந்த மாதிரி பண்ணாரா? உடல் ரீதியா உருள்றதோ பெறல்றதோ அமானுஷ்யமாக ஏதாவது ஒரு ஒண்ணு பெணாத்துறதோ இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா எங்கேயுமே இல்லை. பைபிள் இந்த கான்செப்டே இல்லை. முதல் முதல்ல பரிசுத்தாவினுடைய அபிஷேகம் அப்போஸ்தலர் 2 பெறும்போது கூட அவங்க இந்த மாதிரி உருண்டோ பெறறதோ எதுவும் இல்லை. ஆவியானவர் வந்து இறங்கின உடனே அவங்க பல பாஷைகளை பல மொழிகளை பேசுறாங்க. சுத்தி உள்ள மக்கள்லாம் அந்தந்த மொழி தெரிஞ்சவங்க இவங்க பேசின மொழியை கேட்டவன்னு ஆச்சரியப்பட்டு பிரமித்து போய் அங்க ரட்சிப்பு உண்டாகுது. ஒன்னும் அப்போஸ்தலர்கள் பிறண்டதோ உருள்றதோ தாறுமாறா குதிக்கிறதோ ஆவியில் நிரம்பிட்டேன், 10 அடி தூக்கி வீசப்பட்டேன், சேரை உடைச்சேன், செவுத்த உடைச்சேன் அப்படின்லாம் எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது. சோ இது வந்து இப்ப இந்த நூற்றாண்டுகளில் நுழைந்த ஒரு கள்ள உபதேசம். இது ஏன் இப்படி இவங்க செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் போதனை, மண்டையை கழுவுற ஒரு விஷயம். அவங்க பாருங்களேன், ஆவியானவரை இறக்குறோம் அப்படின்னு மைக்கை பிடிச்சுக்கிட்டு அமானுஷ்ய விதமாக அவங்களுக்குள்ள என்ன செய்வாங்க, சில விஷயங்களை கொண்டு வருவாங்க. பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் என்றால் என்ன? தெய்வம் இந்த உலகத்திலிருந்து உங்களை வேறு பிரிக்கிறது தான் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம். ஒவ்வொரு மனிதனும் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெறணும். ஆனா பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் என்றால் என்ன? உலகத்திலிருந்து உங்களை ஆவியானவர் வேறு பிரிப்பது, உங்களை முத்திரிப்பது, அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகமே ஒழிய அமானுஷ்யமாக உருண்டு பெறல்வதோ கிடையாது. சில நேரங்களில் உங்களுக்குள்ள சில வரங்கள் கிரியை செய்யலாம். பரிசுத்தாவியான உங்களுக்குள்ள இருக்கிறார் என்பதை சில வரங்கள் மூலியமாக நீங்க கண்டுகொள்ளலாம், அல்லது கனிகள் மூலியமாக கடவுளுடைய சுவாபங்கள் உங்களுக்குள்ள வெளிப்படுறது மூலியமாக நீங்க பாத்துக்கலாமே ஒழிய, உருண்டு பெறல்றதான் அதுதான் அது அடையாளம் அப்படிங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான சமீப காலத்துல வந்த அது போதனை, இந்த நூற்றாண்டில வந்த ஒரு துருபதேசம் தான் அது. அதனால நீங்க உருண்டு பெறதை நான் என் கண்ணு முன்னால பாக்குறேனே பிரதர், எப்படி பிரதர் நீங்க எல்லாம் பண்ண வேணாம். ஏன்னா இந்த உலகத்துல பக்தி சார்ந்த விஷயத்துல ஈடுபட்டு இருக்கிற எல்லா மனிதர்களுமே உருண்டு பெறல்றாங்க. ஒரு கோயிலுக்கு போங்க, கடவுள் என்கிட்ட இறங்கிட்டாரு, அருள் இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி, சாமி இறங்கிருச்சுன்னு சொல்லி உருண்டு பெறல்வாங்க. அவங்களுக்குள்ளேயே இருக்குது. இஸ்லாமியர்களையும் ஒரு கூட்டம் இந்த மாதிரி உடல் சரீர அசைவை வச்சுக்கிட்டு கடவுளுடைய வல்லமை எனக்குள்ள இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ற ஒரு தனிப்பட்ட ஒரு குரூப் இருக்குது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தர்காவை வழிபடுகிற குரூப்னு சொல்லுவாங்க. அந்த குரூப்புகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான நம்பிக்கைகள் இருக்கு, அவங்களும் இந்த மாதிரியான செயல்படுறாங்க. அப்ப எல்லா வித ஆன்மீகத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்குது. அப்ப பரிசுத்த ஆவியானவரும் உண்மையான தெய்வமும் இப்படிதான் செய்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம என்ன செய்யணும், எழுப்பணும். அப்படி ஒருவேளை உங்களை கீழே உருண்டு பெறல வைக்கிறதுனால கடவுளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. வேணா நீங்க அசிங்கப்படுற மாதிரி இருக்கும், 4 பேத்துக்கு முன்னால என்னடா அப்படி உருண்டு பிறண்டுட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இனிமே இருக்கும் ஒழிய, அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான பக்தி சார்ந்த முதிர்ச்சியான குணாதிசயங்கள் கிடையாது. மேடையில பாஸ்டர் நடத்துறாருல வல்லமை அப்படின்ட்டு, அவர் என்னைக்காவது உருண்டு பிறண்டு பார்த்திருக்கீங்களா? மைக்க பிடிச்சி பாஸ்டர் பேசுறாருல, இதோ இறங்கட்டும் வல்லமை பொழியட்டும் அப்படிங்கிறார். ஒரு நாளாவது அவருக்கு கீழே விழுந்து விரண்டு பிறண்டாரா? ஆனா ஒரு சபை விசுவாசி பாருங்களேன், 20 வருஷம் ஆனாலும் உருண்டு பிறண்டுட்டே இருப்பான். அவனை உருண்டு பிறல்ற வரைக்கும் பாஸ்டர் விட மாட்டார். மைக்கை பிடிச்சுக்கிட்டு கீபோர்டை அடிச்சுக்கிட்டு அவன் உருண்டு பிறல்ற வரைக்கும், அவனை கத்த வைக்கிற வரைக்கும் அவருக்கும் விட மாட்டார். ஒரு 10 பேர் உருண்டு பிறண்டா தான் பாஸ்டருக்கு ஒரு மன திருப்தி வரும், அப்பா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர் ஒரு தப்பான மைண்ட் ஏற்றி வச்சிருக்கிறாரு. இப்படி பண்றதுதான் ஆவியானவர் இறங்கிட்டாருன்னு ஒரு தப்பான மைண்ட் வச்சுக்கிறனாலதான் இவங்கெல்லாம் இதுலயே ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வேதாகமம் காண்பிக்கிற வழி இது இல்லை. நல்லா கவனிங்க, சைக்காலஜிக்கல் ரீதியாகவும் ஒரு மனிதனை இப்படி உருண்டு பெறல வைக்க முடியும். பக்தி சார்ந்து சில விஷயங்களை பேசும்பொழுது நீங்க நல்லா கவனிங்களேன், எங்கோ ஒரு இசை இசைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இசையை நீங்க கூர்ந்து கவனிக்காம இருந்தாலும் கூட அந்த இசையின் சத்தம் உங்க காதை விழும்போது பாருங்களேன், உங்க காலு தன்னால அதுக்கு தாளம் போடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. தன்னால தாளம் போடும். உங்க விரல்கள் எங்கேயாவது ஒரு தாளம் தட்டிக்கிட்டு இருக்கும். அந்த இசை உங்க காது வழியில தான் போகும். அந்த இசையை நீங்க நுண்ணிப்பா கவனிக்க மாட்டீங்க. ஆனா காது வழியில போகிற அந்த இசையின் சத்தம் உங்களை தாளம் போட வைக்கும். இது இயல்பு. அப்ப மனிதனுடைய இயல்பான விஷயத்துக்குள்ளேயே சில இசைக்கு நாம் தாளம் போடுவதும் சில அமானுஷ்யமான விஷயத்துக்கு நம்ம ரியாக்ட் பண்ணுவதும் பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு விஷயம். அதைத்தான் இன்னைக்கு பல பேர் ட்ரிக்கா பயன்படுத்துறது. இந்த ஆவியில நிரம்ப வைக்கிறது, உருண்டு பிறண்ட வைக்கிறதெல்லாம் பாருங்களேன், அப்படியே ஒரு வருடனையா ஒரு மியூசிக்கை போடுறது, மைக்கில ஒரு மாதிரியான சத்தத்தை எழுப்பி பேசுறது. சைக்காலஜி டாக்டர் செய்வாங்கல்ல, எப்படி உன்னை உருட்டி விட்டு நீ யாருன்னு தெரியுமா, என்னன்னு தெரியுமா அப்படிம்பாங்க. உடனே அவன் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால நடந்த நிகழ்வையெல்லாம் ஞாபகத்துல வந்து ஒப்புவிக்க ஆரம்பிப்பான். சைக்காலஜிக்கல் இதெல்லாம். இதே மாதிரி மனோ தத்துவ ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனை கையை நீட்டும் போது விழ வைக்க முடியும். இந்த தலைக்கு நேரா இருக்கிற இங்கதான் மூளை பிரெயின் இருக்குது. இந்த மூளைக்கு நேரா சில விஷயங்கள் நம்ம வைக்கும் பொழுது தன்னால சைக்காலஜிக்கல் ரீதியாகவும் மனோதத்துவ ரீதியாகவும் இதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது, இதுக்குன்னு சயின்ஸ் சார்ந்த சில விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்கள விழ வைக்கிறாங்க இப்படி. அப்ப இந்த விழ வைக்கிறது என்பது இயல்பாகவே ஒரு இருக்கிற ஒரு விஷயம் தானே ஒழிய இது வந்து ஆவியானவர் தான் பண்றாரு அப்படின்னு நம்ம நம்ப தேவையில்லை. இந்த உலகத்துல பல பேர் இப்படி விழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பல சாமியார்கள் விழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மக்களை. அப்ப இதுவும் அதுவும் ஒன்னா அப்படின்னு நீங்க தீர்மானிக்க முடியுமா? அதனால அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவையில்லாம வேதம் காண்பிக்காத வழியை பயன்படுத்தி நீங்க உங்களை கெடுத்துக்கிறாதீங்க. ஸோ கர்த்தருடைய வழி என்ன? ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும்போது இப்படிலாம் உளுந்தெல்லாம் பெறல மாட்டீங்க. நீங்க கனி நிறைந்த வாழ்க்கை, உங்க அன்பினால, உங்க நீடிய பொறுமையினால, மற்றவங்களை மன்னிக்கிறதுனால, இது மூலியமாகத்தான் உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாங்கிறத அடையாளப்படுத்த முடியுமே ஒழிய உருண்டு பெறல்றதுனால இல்லை. இங்க இருக்கிற பிரச்சனையே இதுதான். வேத வாக்கியம் என்ன சொல்லுது? நீங்க உங்களை தங்கத்தினாலேயோ முத்துக்களினாலேயோ விலையுயர்ந்த வஸ்திரத்தினாலேயோ உங்களை அலங்கரிக்காதீங்க. பெண்ணுக்குரிய அல்லது ஆணுக்குரிய அலங்காரம்னா என்ன? அன்பு, கீழ்ப்படிதல், இந்த மாதிரி விஷயங்கள் தான் உண்மையான அலங்காரம். சாந்தத்தோடு இருக்கிறது, அமைதியுள்ள வாழ்க்கை, இதுதான் உண்மையான அலங்காரம் இப்படின்னு பைபிள் சொன்னா, இப்போ ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் பாத்தீங்கன்னா மொழுக்கட்டின்னு எல்லாத்தையும் வெளிச்சிருது. தங்கம் எதுவும் போடுறதுல, ட்ரெஸ் கிரெஸ் எதுவும் போடல, வெள்ளை வெள்ளைன்னு வந்துருது. ஆனா குணாதிசயம், உள்ள உள்ள குணாதிசயம் அந்த அலங்காரம் இருக்குதான்னு அவங்ககிட்ட தேடி பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளம் கூட உங்களால் பார்க்க முடியாது. அவங்க கிட்ட அப்படி இருமாப்பா இருப்பாங்க, டைட்டா இருப்பாங்க ஆள் பார்க்கறதுக்கு. அன்பு வெளிப்படாது, இரக்கம் வெளிப்படாது, கீழ்ப்படிதல் வெளிப்படாது, தயவு வெளிப்படாது, எதுவுமே அந்த குணாதிசயங்கள் எதுவும் வெளிப்படாது. ஆனா மேலே மேல மட்டும் கட்டியிருப்பாங்க, உள்ள எந்த அணிகலனும் இருக்காது. இப்ப இதேதான் இந்த கான்செப்ட்லையும் ஆவியானவர் உருண்டு பெறல்றதெல்லாம் இருக்குது. வார வாரம் போய் ஆவியானவர் பெரு அனுபவம்லாம் இருக்குது. ஆனா ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் கிறிஸ்துவனுடைய சுவாபத்தை வெளிப்படுத்தி வாழ்றீங்களா? அந்த விசுவாசியை போய் அவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை பாருங்க, அவங்க வீட்டுல அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, அவங்களுடைய கம்பெனி வேலை பார்க்கிற ஸ்தலத்துல அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, அவங்க குடியிருக்கிற பகுதியில் அவங்களுடைய சாட்சியின் ஜீவியத்தை போய் பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. ஆனா சபையில மட்டும் வார வாரம் வந்து நிரம்பிடுவாங்க. முதலாவது இந்த புதிய அபிஷேகம் என்கிற ஒரு விஷயமே பைபிள்ல கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? நமக்கு கிடைக்கப்பட்டது ஒரே அபிஷேகம் தான். அதாவது உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்படுவது தான் அபிஷேகம், பிரித்தெடுக்கப்படுவது என்று அர்த்தம் அபிஷேகம் என்றால். ஒரு முறை உங்களை ஆண்டவர் உலகத்திலிருந்து பிரிச்சு எடுத்துட்டாருன்னா நீங்க எல்லாருமே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு பாக்குறோம். அவர் என்ன வார வாரம் போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாரா? வார வாரமெல்லாம் நமக்கு இன்னைக்கு அபிஷேகம் இல்லை, ஒரே அபிஷேகம் தான். நம்ம கடவுள் உலகத்திலிருந்து வேறு பிரிச்சுட்டாருன்னா அவ்வளவுதான், நீங்க தேவனுடைய பிள்ளை, நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். ஆவியின் நிறைவு என்பது வேற.
ஆவியின் நிறைவை நீங்க எப்போது வேணாலும் பெறலாம். அது சபையில மட்டும்தான் வந்து பெறணும்னு இல்லை, உங்க வாழ்க்கை முழுவதும் ஆவியின் நிறைவை பெற முடியும். அது என்னன்னா ஆவியில வைராக்கியம் அடையுது, அதுதான் ஆவியின் நிறைவு என்று வேதம் சொல்லுது. திடீர்னு ஒரு வைராக்கியம் அடையிறீங்க, ஒரு பக்தியில ஒரு வைராக்கியம் அடையிறீங்கன்னா அதுதான் ஆவியின் நிறைவு. பரிசுத்த ஆவியினுடைய அந்த சிந்தையால் நிரப்பப்படுவது, அதுதான் ஆவியின் நிறைவு. நீங்க பல இடங்களில் வேதாகமத்துல அதை வாசிக்க முடியும். சிலர் வந்து கோபத்தால் நிறைந்துன்னு வாசிப்போம், மூர்க்க வெறி கொண்டு மூர்க்கத்தால் நிறைந்து அப்படின்னு வாசிப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபத்தால் நிறைவது என்றால் கோபம் அப்படியே கொப்பளிச்சு வரும்போது அந்த கோபத்தில் நிறைந்து என்று பைபிள் அப்படி மொழிபெயர்த்து காமிக்குது நமக்கு புரிய வைக்க. அப்ப பரிசுத்த ஆவியினால் நிறைதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்தாவின் சிந்தையால் என் மைண்டு முழுக்க முழுக்க நிரப்பப்படுவது. அதுதான் பல இடங்கள்ல பரிசுத்தாவினால அவங்க நிறைந்துன்னு வாசிக்கிறோம். ஆனா அபிஷேகம் என்பது ஒரே ஒரு முறை தான் பிரித்தெடுக்கிறார். அதனால ஓவராலா பல சத்தியங்களை இந்த செய்தியில நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதனால உருண்டு பெறற கான்செப்ட் எல்லாம் அசுத்தாவிக்குரியது, பரிசுத்த ஆவிக்கு உரியது இல்லை. இது போதனையின் மூலியமாக சைக்காலஜிக்கல் ரீதியாக மைக்கையும் கீபோர்டையும் கொட்டையும் வச்சு இவங்க பயன்படுத்தி பலருக்குள்ள இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி விழ வைக்கிறாங்க, சில வார்த்தைகளை பேச வைக்கிறாங்க. இவங்க பேசுற வார்த்தையெல்லாம் பாஸ்டர் கத்துக் கொடுக்குற வார்த்தைகள். இவர் டெய்லியும் பேசிக்கிட்டே இருப்பாரு, ஷாலாக்கா ரபா லபா ரான். இதை கேட்டு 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 மைண்ட்ல வர்றவன் இதுதான் அந்நிய பாஷை, இதை பேசினா தான் ஆவியின் நிறைவுன்னு எப்ப பார்த்தாலும் கேட்டுக்கிட்டு இருக்கிற மனுஷன் ஒரு நாள் அதை பேச ஆரம்பிப்பான். ஒரு குழந்தைகிட்ட ஒரு வார்த்தையை நீங்க ஒரு 10 முறை சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை திரும்ப சொல்லும். அப்பான்னு சொல்லுன்னா ஃபர்ஸ்ட் சொல்ல தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமா நீங்க 10 டைம் 50 டைம் 100 டைம் சொல்லி கொடுக்கும்போது அது அப்பான்னு சொல்லும். அந்த மாதிரி இவங்க பேசுற வார்த்தைகளை அவங்க மைண்ட்ல புகுத்துறாங்க சைக்காலஜிக்கலா. காதுகள் வாயிலாக புகுத்த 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 இதுதான் டங்ஸ், இதுதான் அந்நிய பாஷைன்னு சொல்லும்போது அந்த வார்த்தையை அவங்க மைண்ட்ல போய் அவங்க மைண்டு கத்துக்குது. அந்த கற்றுக்கொண்ட ஒரு வார்த்தையை ஒரு நாள் பேச ஆரம்பிச்சிடறான். ஆனா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல இந்த லாங்குவேஜை யாருமே அப்போஸ்தலர்கள் நிரப்பப்பட்டவங்க யாருமே கேட்கல, ஒரு நாளும் அந்த வார்த்தையை அவங்க பேசுனது இல்லை. ஆனா திடீரென்று சரளமாக அவங்க தேவனுடைய மகத்துவங்களை பல மொழிகளில் பேசினாங்க. அதுதான் லாங்குவேஜ், அந்நிய பாஷை. இவங்க பேசுறது இந்த ஒரே மாதிரி எல்லாம் ஏன் பேசுறான்னா ஒரே மாதிரி கத்துக் கொடுக்குறான், அதனால இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால கர்த்தருடைய வார்த்தைக்கு திரும்புங்கள், போலிகளை கண்டு ஏமாந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you.